செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். உதகையில் சிவசேனா விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் விநாயகர் சிலை ஊர்வலம் காமராஜர் அணையில் கரைப்பு. உதகை நகரில் சிவசேனா சார்பில் பதினான்கு சிலைகளும் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் முப்பத்தி ஒன்பது சிலைகளும் என்று மொத்தம் ஐம்பத்தி மூன்று சிலைகள் இன்று ஊர்வலமாக எடுத்துச் சென்று காமராஜர் அணையில் கரைக்கப்பட்டன. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிவசேனா விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் நிறுவப்பட்டிருந்த விநாயகர் சிலைகள் இன்று மாலை கோலாகலமான ஊர்வலத்துடன் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக எடுத்துச் செல்லப்பட்டன. பஜனை, ஆடல் பாடல், இசைக்குழுக்கள் என்று ஆனந்த களிப்பில் ஆயிரம் கணக்கான பக்தர்கள் பங்கேற்று ஊர்வலத்தை வண்ணமயமாக்கினர். பல்வேறு சங்கங்கள், நம்பிக்கை குழுக்கள் சார்பில் அலங்கரிக்கப்பட்ட சிலைகள் லாரிகள் மற்றும் வாகனங்களில் ஏற்றப்பட்டு உதகை நகரின் முக்கிய இடங்கள் வழியாக சென்றன. பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு போலீசார் பல்வேறு சந்திப்புகளில் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். போக்குவரத்து தற்காலிகமாக மாற்றி அமைக்கப்பட்டதால் எந்த சிக்கலும் ஏற்படவில்லை. நிறைவாக ஊர்வலமாக சென்ற சிலைகள் அனைத்தும் உதகை அருகிலுள்ள காமராஜர் அணையில் மத நெறிப்படி கரைக்கப்பட்டன. விநாயகா போற்றி, பிள்ளையாரப்பா போற்றி என்று முழக்கமிட்டு பக்தர்கள் மகிழ்ச்சியுடன் இந்த கரைப்பில் பங்கேற்றனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாசிரியர் தமிழ் வெங்கடேசன்.